அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் பார்க்கக்கூடிய வீடியோனா எங்கள் வீட்டு மொட்டை மாடி தோட்டத்தில் சூப்பராக புதினா தழைஞ்சிருக்குங்க. நம்ம இன்றைக்கி புதினா பறித்து சட்னி செய்யலாம். இந்த புதினா அப்படின்னு பார்த்தா நம்ம வந்து பறிச்சுட்டு, அதாவது அதில் இருக்கக்கூடிய இலைகளை பறிச்சுட்டு அந்த காம்புகளை மறுபடியும் நட்டு வச்சாவே போதும், நம்மளுக்கு வந்து வருஷம் முழுசும் நம்மளுக்கு புதினா நம்மளுக்கு வீட்டில் இருந்துகிட்டே இருக்கும். இது நான் மாடியில் பாருங்கள் ஒரு தண்ணி கேனில் தான் வச்சுருக்கேன். பாருங்கள், சூப்பராக புதினா தழைஞ்சிருக்குங்களா? இதை நான் இப்போ ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா இது இப்படி கட் பண்ணி விட்டிங்கன்னா மட்டும்தான் மறுபடியும் அந்த புதினா நம்மளுக்கு தழைஞ்சிக்கிட்டே இருக்கும். இல்லை அப்படின்னா நம்மளுக்கு கிடைக்காது, காஞ்சி போயிடும். பாருங்கள், நிறைய இருக்குது. வந்து புதினா பார்த்திங்கன்னா குறைந்தது ஒரு மாதத்துக்கு நம்ம இந்த ஜாடியில் வச்சோம் அப்படின்னா 2 டைமாவது நம்ம பறித்து சட்னி செஞ்சுக்க முடியும். அந்த அளவுக்கு நம்மளுக்கு புதினா கிடச்சிக்கிட்டே இருக்கும். புதினாவோட கொஞ்சம் தேங்காய் போட்டிங்கன்னா போதும், இந்த அளவுக்கு இருந்தாவே போதும். புதினா நம்மளுக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள். சூப்பரான ஒரு வீடியோ பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு தோழன் பூபதி. வணக்கம்.